கோதுமை மாவு இனிப்பு போண்டா எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு கார போண்டா செஞ்சு கொடுக்கறத விட இனிப்பு போண்டா செஞ்சு கொடுத்தோன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த வகையில் இன்றைக்கி இனிப்பு போண்டா தான் செய்ய போகிறோம். ஒரு 1/2 கப் அளவுக்கு தயிர் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். விட்ஸ் இருந்துச்சுன்னா அதுலேயும் சேர்த்து நம்ம முட்டை கலக்கியில் கலக்கிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த தயிர் சோடா மாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். பவுடர் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே ஊறட்டும். நல்லா பக்குவத்துக்கு வந்துருச்சு மாவு. ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. இது போல் மாவில் போண்டா செஞ்சால் சூப்பராக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு நான் வந்து சுகர் எடுத்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் அப்படியே நான் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம தூள் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நம்ம வந்து கலந்து வச்சுருந்த கோதுமை மாவு போண்டா செஞ்சிடலாம். இது வந்து ஸ்வீட் போண்டா செய்யலாம், கார போண்டா செய்யலாம். கார போண்டா செய்யும்பொழுது வெங்காயம், இஞ்சி, கொத்தமல்லி, கறிவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நம்ம செய்யலாம். ஸ்வீட் பண்ணும்பொழுது சுகர் மட்டும்தான் சேர்த்து நம்ம செய்வோம். நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம ஃபேமிலிக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். ஒரு பக்கம் வெந்த உடனே இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கம் வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாமே செஞ்சுட்டு நம்ம ஏற்கனவே சர்க்கரை பாகு செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து சேர்த்துடலாம். அவ்வளோதான். சூப்பராக வந்து இனிப்பு கோதுமை போண்டா ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு சொல்லுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.